ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான kaalaan gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இதை குவிக்காக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 பச்சை மிளகா, 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 7-8 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே நம்ம ஒரு பெரிய நல்லா பழமாக இருக்க தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க தக்காளியாக எடுத்தோம் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை அரைச்சி நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க காளானை நல்லா வதக்கி எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், காளானை இப்போ நான் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பேக்கெட் காளான் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்து நம்ம இதில் வதக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு உப்பு காரம் நல்லா பிடிக்கும். வதக்கிட்டு சேர்க்கும்போது நம்ம அப்படியே கிரேவியில் சேர்க்குறத விட இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்து பாருங்கள், நமக்கு காரமாக நல்லா அதில் பிடிச்சி நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, நம்ம சாதத்துக்குமே சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி எடுக்கும்போதே பாருங்கள் நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கணும் அப்படின்னாலே அதில் தண்ணி பிரிஞ்சு வரும். அப்படியே நம்ம அந்த தண்ணியோட எடுத்து ஊற்றி வச்சுட்டு அதை நம்ம கிரேவிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டில் நம்ம நல்லா கிரேவிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இது ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அதோட பச்சை வாசம்லாம் போய் நமக்கு நல்ல ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நமக்கு தெரியுது பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடுறேன், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பைசஸோட பச்சை வாசமும் நமக்கு போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியுமே நமக்கு எண்ணெய் விட்டு வருது. நல்லா கிரேவி நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காளானை வதக்கிட்டு சேர்க்குறனால கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் காளானை நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த தண்ணியோடய அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ காளானை நல்லா அதோட கிரேவியோடு நம்ம நல்லா கோட் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி பூரியோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா நான் கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீமும் கசூரி மெத்தியும் சேர்த்துருக்கேன். நான் அதை எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதில் சேர்த்துட்டிங்கன்னா அப்படின்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி அப்படியே காளான் கிரேவி நமக்கு கிடைக்கும். இந்த செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தோன்னா போதும். Okay friends, bye.